அனைவருக்கும் வணக்கம். தற்போது உலகம் முழுவதும் சுமார் 75% கட்டிடங்கள் இடிக்கப்பட வேண்டியவை, தேவையில்லாமல் இந்த உலகில் கட்டப்பட்டுள்ள கட்டிடங்கள். இப்போது எப்படி அப்படி தேவையில்லாத கட்டிடங்கள் அப்படின்னு சொல்கிறேனோ, பெரும்பான்மையான கட்டிடங்கள் வணிகத்துக்காக கட்டப்பட்டவை எல்லாமே இந்த உலகத்தில் தேவையில்லாத கட்டிடங்கள் தான். ஏன்னா ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்னா, இப்போ ஒரு ஒரு உடை வேணும் அப்படின்னாக்கா, இப்போ ஒரு குறிப்பிட்ட சிட்டியில் பார்த்தோன்னாக்கா வந்து நூற்றுக்கணக்கான மிகப்பெரிய துணிக்கடைகளிலும், நடுத்தர துணிக்கடைகள் வந்து ஆயிரக்கணக்கிலும், சிறு சிறு கடைகள் வந்து இன்னும் அதுவும் ஆயிரக்கணக்கில் கட்டியிருக்காங்க. இவையெல்லாம் தேவையில்லை. ஒரே ஒரு பெரிய குடோன் இருந்து 365 நாளும் அந்த குடோன்லேருந்து டிஸ்ட்ரிபியூஷன் வந்து அனைத்து மக்களுக்கும் அந்த பகுதி சிட்டி முழுவதுமோ இல்லை அருகில் உள்ள நகரப்புற மாநகரங்கள், நகரங்கள், கிராமப்புறங்கள், பேரூராட்சி அனைத்து பகுதிக்கும் கவர் பண்ணி ஒரு பெரிய குடோன் முக்கியமான பகுதிகள் மட்டும் வச்சா போதும். உதாரணமாக ஒரு சென்னை சிட்டியில் ஒரே ஒரு துணி குடோன் மட்டும் இருந்தால் போதும். மீதி அத்தனை துணிக்கடைகள், அதுக்கான ஏசி, அதுக்கான மின்சாரம், அங்கே மக்கள் வேலை செய்வது எல்லாமே இந்த பொருளாதார கட்டமைப்பினுடைய மிகப்பெரிய குறைபாடு. இந்த பொருளாதார கட்டமைப்பு பணம் வைத்து உருவாக்கியுள்ளத வந்த ஒரு தவறான ஒரு சிஸ்டத்தினால இது மாதிரி இது வந்து உடைக்காக தேவையில்லாத கட்டப்பட்ட குணம். அதனால வந்து இயற்கை வந்து மின்சாரத்துலேருந்து பல்வேறு சக்திகள் விரயமடைகிறது. அதுக்கான கட்டணத்துக்கான மணல், கட்டடத்துக்கான கல், கட்டடத்துக்கான மரங்கள், அதுக்கான ஜன்னல், இன்னும் சில இரும்பு பொருட்கள், அதில் இருக்க எலக்ட்ரிக்கல் ஒயரு, இப்படி எல்லாமே வந்து தேவையில்லாமல் இந்த உலகில் கட்டப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 70% ஆஃப் மேலே 75% ஆஃப் கட்டிடங்கள் வந்து இடிக்கப்படணும், தேவையில்லை இந்த உலகத்தில். இது வந்து அதே மாதிரி தான் உணவுப் பொருட்கள், இதே மாதிரி தான் காய்கறிகள், இது மாதிரி தான் எல்லாத்துக்கும் தேவையில்லாமல் இவ்வளோ கட்டிடங்கள் இருக்குன்னா அவ்வளோ கட்டிடங்கள் தேவையில்லை. எல்லாமே உலகம் ஃபுல்லாக அரசுடைமையாக்கப்பட்டுட்டாக்கா இவ்வளோ கட்டிடங்கள் இந்த உலகத்தில் தேவையில்லை. அதனால் வந்து இப்போது தேவையில்லாமல் மின்சாரம், ஏசி இதெல்லாம் வந்து அதிக அளவில் பயன்படுத்திகிட்டு இருக்க 75% பயன்பாடுகள் இந்த உலகில் நிறுத்தப்படலாம்.
அது செய்யணுன்னாக்கா இந்த உலகம் ஃபுல்லாக மீண்டும் அரசுடைமையாக்கப்பட வேண்டும். ஏன்னா அரசுடைமை என்பது வந்து ஏன் ஆக்கணும்னா, மன்னராட்சி முறையில் அவங்களாம் பிரம்மாண்ட அரண்மனைகள்லாம் கட்டிக்கிட்டு அவங்க வாழ்ந்தாங்க. அந்த பிரம்மாண்ட அரண்மனைகள்லாம் பிடுங்கிட்டு தான் என்ன அவங்களாம் மக்களாட்சிக்கு தள்ளி விட்டுருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் தற்போதுள்ள பிரம்மாண்ட கட்டிடங்கள் எதுவுமே இந்த உலகத்தில் தேவையில்லாமல் இடித்து தள்ளிட்டு மக்களுக்கு அடிப்படை தேவையான வீடுகள் ஒரே மாதிரி தான் கட்டணும், இனிமேல் கட்டணும் அரசு. ஸோ அது மாதிரி இனிமேல் வந்து உலகம் முழுவதும் அனைவருக்கும் வீடு, வீடு இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. அது மாதிரி வேலை செய்யாமல் யாரும் இந்த உலகத்தில் வாழ முடியாது அப்படின்னு ஒரு சிஸ்டத்தை நம்ம உருவாக்க போகிறோம். அதை உருவாக்குறோம். அதுதான் EARTHWINGன்ற ஒரு சிஸ்டம். அந்த பணத்தை வைத்த பொருளாதாரத்தை அழித்து விட்டு அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் உருவாக்கும் போது உலக மக்கள் எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் கோடி பேர் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் பிறக்கலாம், வாழலாம், மக்கள் தொகை பிரச்சனை இருக்காது. அவர்களெல்லாம் தேவையான அடிப்படை தேவைகள்லேருந்து எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கும். அப்போது என்ன பண்ணணும், இப்போ தேவையில்லாத கட்டிடங்கள் எல்லாமே இந்த உலகத்தில் அது அழித்து உடைத்து சுக்குநூறாக்கிவிட்டு அந்த இடத்தில் இனி எதிர்காலத்தில் வந்து பொது கட்டிடங்கள், அதாவது அரசு மருத்துவமனை, அரசு பள்ளிக்கூடம், அரசு கட்டிடங்கள், இது மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் கட்டப்படணும். அப்புறம் அரசு விடுதிகள், அரசு உணவகங்கள் அந்த மாதிரி கட்டலாம். அப்புறம் உணவுப் பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடிய அரசு கட்டிடங்கள் இந்த மாதிரி தான் கட்டணும். இந்த மாதிரி தனியார் வீடு வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டாண்டர்ட் சைஸில் இனி உலகம் முழுவதும் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கட்டிடங்கள் மட்டும்தான் அந்த உலகத்தில் கட்டணும். இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுள்ள பிரம்மாண்ட அரண்மனைகள் எல்லாமே இடித்து நொறுக்கப்பட வேண்டும். இனிமேல் வந்து எந்த சொத்தும் ரெஜிஸ்ட்ரேஷன் எடுத்துக்கிட்டு யாருக்கும் எந்த சொத்தும் கிடையாது. எல்லாமே அரசுடைமையாக்கப்பட வேண்டும், அரசு சொத்துக்களாக மாற்றப்பட வேண்டும் உலகம் முழுவதும். அரசு தவிர யாரும் கட்டிடங்கள் கட்ட முடியாது. அரசு கட்டிட அது மாதிரி வீடு இல்லாமல் யாருமே இருக்க போகிறதில்ல. கட்டாயம் அனைவருக்கும் வீடு, அரசு வீடு இருக்க போகுது. ஸோ அதனால் வந்து எல்லோரும் வந்து இந்த சிஸ்டத்துக்கு மாறணும். இதுதான் உண்மையான மக்களாட்சி முறை. அந்த மக்களாட்சி முறைக்கு நம்ம மாறணும். இப்போ இருக்கிறது வந்து மீண்டும் அந்த காலத்து மன்னர் ஆட்சி முறை இருந்ததில்ல, அது மாதிரி இப்போ ஒரு மறைமுக மன்னர் ஆட்சி தான் இந்த உலகம் ஃபுல்லாக இருக்குது. அவங்க வைக்கிறது தான் இந்த உலகத்தில் பணத்தை வச்சு அவங்க பண்ணுற ராஜ்யம்தான் இந்த உலகத்தில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இவங்கெல்லாம் அந்த மற்ற ஆட்சியர்கள்லாம் சும்மா பேருக்குன்னு டம்மி. பொருளாதாரம் கட்டமைப்பில் வந்து பார்த்தோன்னா இப்போது நீங்கள் இப்போ எலெக்ஷன் நடத்துறதில்ல ப்ரைம் மினிஸ்டரோ, சீஃப் மினிஸ்டரோ, எம்எல்ஏ, எம்பிலாம் இவங்கெல்லாம் டம்மி பீஸ் தான். இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது இந்த உலகத்தில். எல்லாமே பணத்தை வைத்த பொருளாதார சிஸ்டம் தான். அந்த சிஸ்டத்தை ஒழிச்சிட்டா தான் என்ன இந்த மாதிரி மக்களாட்சி முறையை கொண்டு வர முடியும். அப்படி மக்களாட்சி முறை கொண்டு வந்து யாரும் தேவையில்லை. இந்த மாதிரிலாம் பெரும் இதெல்லாம் தேவைப்படாது. திருட்டு இருக்காது, ஜட்ஜி இருக்க மாட்டாங்க, கோர்ட் இருக்காது. ஏன்னா திருட்டு இருந்து இது மாதிரி எதுவுமே இருக்காது. இந்த பொருளாதாரத்தை இது குற்றவாளிகளே இருக்க மாட்டாங்க. ஸோ எல்லா மக்களுமே உங்களை சுற்றி யாருமே குற்றவாளிகள் இருக்க போகிறதில்ல. உங்களை மாதிரி யாரும் விலை மாதர்கள் இருக்க போகிறது, சுற்றி இருக்க போகிறதில்ல. எல்லாமே விபச்சாரிகள்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா பணமே இல்லைன்னு போது சிஸ்டம் அதெல்லாம் இருக்காது. அப்புறம் வந்து பார்த்தோன்னா அந்த இது இருக்குல்ல, திருடர்கள் சொல்லிட்டாச்சு. அது மாதிரி குற்றங்கள், கொலைகள்லாம் வந்து எதுவுமே பணத்துக்காக, எந்த நகைக்காக இந்த மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா எல்லாமே ஸ்டாண்டர்டைசேஷன் வந்து கொண்டு வந்து எல்லாமே ஒரு அரசுடைமையாக்கப்பட்டதுக்கப்புறம் இந்த கட்டிடங்களில் வச்சுக்கலாம். வேணுன்றவங்க விருப்பப்பட்ட ஆபரணங்கள் வந்து போட்டுக்கலாம். எதுவுமே விலை மதிப்பு இல்லை அப்படின்லாம் கிடையாது. யாருக்கு எந்த மாதிரியான வேணுமோ வயது அடிப்படையில் வந்து அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கப்படும். ஒரு பெண்ணுக்கு எந்த மாதிரி ஆபரணங்கள் வேணுமோ அது வந்து உலகம் முழுவதும் ஷேர் பண்ணிவிட்டு அவங்க போட்டுக்கலாம். இப்போ எதிர்காலத்தில் அது விரும்ப மாட்டாங்க. ஏன்னா பணம் வேல்யூவேஷனே இல்லைன்னும் போது யாரும் தங்கத்தையும் சரி கவரிங்கும் சரி எல்லாமே ஒரே மாதிரின்றதால யாருமே போட்டுக்க விரும்பப்பட மாட்டாங்க. இருந்தாலும் எல்லாமே அரசுடைமையாக்கப்பட்டாக்க அந்த மாதிரி பொது இடத்துல, பொது பில்டிங்கில் அந்த மாதிரி வச்சுட்டுலாக அவங்க வேண்டிய ஆபரணங்களை அவங்கள போட்டுக்கணுன்னாலும் வந்து போட்டுக்கிட்டு போகலாம். அப்புறம் உலகம் முழுவதும் வந்து கட்டாயம் வந்து இந்த தேவையில்லாத கட்டிடங்கள் இடித்த பிறகு நிறைய வந்து நீங்கள் வழிபாட்டு தலங்களும் வந்து நிறைய தேவையில்லாத அளவில் எக்கச்சக்கமாக கட்டி வச்சுருக்காங்க. அதுவும் அழித்துவிட்டு டீசென்ட்ரலைஸ் ஏதாவது முக்கியமான கட்டிடங்கள், அரசு கட்டிடங்கள் மட்டும் இந்த உலகத்தில் வச்சுக்கணும். இப்போ தேவையில்லாத கட்டிடங்கள் அழிப்பது என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் வந்து எதிர்காலத்தில் பல லட்சம் கோடி பேர் இந்த உலகத்தில் வாழறதுக்கான சூழ்நிலையை கிரியேட் பண்ணும். அரசுடைமை ஆக்கப்பட்டால் தான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் சந்தோஷமாக எதிர்காலத்தில் வாழ முடியும் இந்த உலகில்.